அனைவருக்கும் வணக்கம். என் பேரன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய சேவையினுடைய இயக்குனர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றிய ஸ்கோப்பினுடைய நிறுவனர் அவர்களே, வருகை தந்திருக்கிற பெருமக்களே, நேரு விவேகானந்தருடைய நண்பர் அவர்களே, தலைமை ஆசிரியர்களே, ஆசிரியர் பெருமக்களே, எனது கழுதகை நண்பர் டாக்டர் எம் ஏ ஸ்ரீநாத் அவர்களே, வேளாண் விஞ்ஞானி அவர்களே, கிராமாலயனுடைய தலைவர் அவர்களே, மற்றும் இங்கே குழுமி இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு செய்தி சொல்லணும். நான் வந்ததனுடைய முக்கியத்துவத்தை இந்த குழந்தைகளுக்காக தான் இந்த செய்தியா உங்க சொல்லிடத்துல கூற விரும்புகிறேன். என்னை யாரும் இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கவில்லை. என்னுடைய உயிர் நண்பர்கள், என்னுடைய உடம்புல ரெண்டு கண்ணு, அந்த ரெண்டு கண்ணு தான் நம்ம சேவையும் ஸ்கோப்பும். இதுக்கு மேல விளக்கம் எதுவும் தேவையில்லை. நான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், நான் நடந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், நான் செயல்பட்டேன் என்று சொன்னால், அதற்கு அடிப்படையான காரணம் என் தாய்க்கும் தந்தைக்கும் இணையான இந்த இரண்டு கண்கள் தான். மாணவ கண்மணிகளே, நான் உங்களிடத்தில் இப்ப பரிமாறிக்கொள்கிற ஒவ்வொரு செய்தியும் உங்கள் மனதிலே ஆழமாக பதிய வேண்டும். நீங்கள் எல்லாம் இந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள். ஆள தகுதியை இங்கே பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். இங்கே அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக உங்களை நீங்களே அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு சரியான அடித்தளத்தை சேவை அவர்கள் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சேவையிலே எல்லோரும் பங்கேற்க வேண்டும். என்னுடைய வளர்ப்பு மகள் பாரதி அவர்களும் வந்திருக்கிறார்கள், பாரதியுடைய தாயாரும் வந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் தங்களை மக்களின் சேவைக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர்கள்.
குழந்தைகளை, நான் இந்த மாவட்டத்திலே ஒரு சேவகனாக பணிபுரிந்தேன். மக்களுக்கு சேவை புரிகின்ற பணிதான் எனக்கு வழங்கப்பட்டது. I was doing a service. I was not a district collector, but I was a servant of the district. இந்த மாவட்டத்தினுடைய ஊழியனாக நான் பணியாற்றினேன். நான் பணியாற்றிய காலத்தில் மக்களுக்கு ஏதேனும் செய்திருந்தால் அரசாங்கத்தின் திட்டங்கள் என்பது வேறு, ஒரு மாவட்டத்திலேயே அந்த திட்டங்களை சிறப்பாக நிறைவேற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அமைப்புகள் என்பது வேறு. ஆனால் இரண்டையும் ஒன்றாக்கி அவர்கள்தான் அரசாங்கத்தினுடைய அங்கங்கள் என்ற அளவிலே வேறு எந்த மாவட்டத்திலும் இல்லாத ஒரு சிறப்பை இந்த மாவட்டத்திலே இவர்கள் தான் உருவாக்கி தந்த கலகர்த்தர்களாக விளங்குகிறார்கள். நான் இந்த மாவட்டத்திலே பணியாற்றி விடைபெற்று சென்றது இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால். ஆனால் நான் நிணர் கூட்டி முழுகுகிறேனே, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் கண் சிமிட்டுகிறேனே, அப்போதெல்லாம் என் சிந்தனையில், என் உடம்பில், என் உணர்வில் கலந்து நிற்பவர்கள் யார் என்று சொன்னால் இப்படி மக்களுக்காக தொண்டாற்றக்கூடிய சேவை நிறுவனங்கள் தான். அதிலே தலையாய சேவை நிறுவனங்களாக இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிற பெருமக்கள் தான் எப்பொழுதும் இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கும் மக்களுடைய வளர்ச்சிக்கும் வித்திட்டவர்களாக கருதப்படுகிறார்கள். அதனால்தான் இந்தியாவிலேயே மிக உயர்ந்த விருதாக பத்மபூஷன் விருதை ஸ்கோப் அவர்களுக்கு இந்த நாடு தந்திருக்கிறது. அதே போலவே சேவை அவர்களுக்கும் இந்த நாடு தர தயாராகி கொண்டிருக்கிறது. அதற்கு வித்தாகத்தான் இப்பொழுது தமிழ்நாடு அரசு அவர்களை மிகச்சிறந்த பண்பாளர், மிகச்சிறந்த சேவையினுடைய தலைவர் என்று தமிழக அரசு தேர்ந்தெடுத்ததற்கு விருது வழங்கியிருக்கிறது. அந்த விருதை வழங்கிய தமிழ் தமிழக அரசுக்கு நன்றி கூறத்தான் நான் இன்று நானாகவே தேடி இவரை பார்ப்பதற்கு வந்திருக்கிறேன். இதுதான் உண்மை. நான் சேவைக்கு வரும்போதெல்லாம் எங்க அப்பா வீட்டுக்கு, எங்க அம்மா வீட்டுக்கு நான் வருவது போல இங்க வருகிறேன். இப்ப நீங்க எல்லாம் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், நான் ஒன்றும் அந்நியன் அல்ல. நாம் நம் குடும்பத்தை சேர்ந்த, சேவையை சேர்ந்த அங்கத்தினர்கள். ஒரு அரசு எப்படி செயல்படுகிறதோ அதை போல சேவையை செயல்பட வைக்கக்கூடிய திறமையை பெற்றவர் நமது சேவையினுடைய நிறுவனர் அவர்கள். நேற்று நான் வருகிறேன் என்று சொன்னேன். இன்று இவ்வளவு பெரிய கூட்டத்தை, இப்படி ஒரு மாநாடு போன்ற ஒரு நிகழ்ச்சியை அவர்களால் ஏற்பாடு செய்ய முடிகிறது என்று சொன்னால் இது அரசால் மட்டுமே தான் முடியும். ஒரு அரசு நினைத்தால் எதையும் செய்ய முடியும். ஒரு மாவட்ட ஆட்சியர் தன்னை முனைப்போடு செயல்பட்டால் எதையும் செயலாற்ற முடியும். அதற்கெல்லாம் உறுதுணையாக இருப்பவர்கள் யார்? அதற்கெல்லாம் தலகர்த்தர்களாக விளங்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் அதை இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய சேவை நிறுவனத்தை சார்ந்தவர்கள் தான். அதனால்தான் அவர்களை பற்றி நிறைய நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது வகுப்பிலே சொல்லிக் கொடுத்தால் உங்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை, அது கிடைக்கலாம். ஆனால் இது போன்ற கூட்டத்திலே உங்களுக்கு கிடைக்கிற செய்தி இருக்கிறது, அது மிக மிக அவசியம். குழந்தைகள் தயவு செய்து கொஞ்சம் கவனமா கேட்கணும். எல்லா பிள்ளைகளும் தயவு செஞ்சு கொஞ்சம் கவனமா கேளுங்க. நீங்களும் மாவட்ட ஆட்சித் தலைவர் ஆகலாம். ஆகலாமா? நீங்களும் மாவட்ட ஆட்சித் தலைவராக ஆகலாமா? எப்படி ஆகலாம்னு சொன்னா, உங்களை விட இப்ப நீங்களாவது ஒரு நல்ல அழகான கட்டடத்துல, அழகான ஒரு ஆடிட்டோரியத்துல, அழகான ஒரு சூழல்ல நீங்க படிக்கக்கூடிய திறமைசாலியான ஆசிரியர் பெருமக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நான் படிச்சது மரத்துக்கு கீழே, உடஞ்ச பெஞ்சு, கரும்பலகைக்கு கொய்யாப்பழமும் கறியும் தூளும் போட்டு அந்த பிளாக் போர்டை நாங்கள் தயார் பண்ணுவோம். எங்க ஆசிரியர்கள் திறமைசாலிகள். உங்களை போல நீங்கள் பெற்றிருக்கிற ஆசிரியர்களை போலவே அவர்களும் திறமைசாலிகள். நாங்கள் படித்தது கிராமத்துல. மத்தியானத்துக்கு என்ன சாப்பிடுறது தெரியாது. தெரிஞ்சாதானே அதை பத்தினுடைய நினைவுகள் வரும். சாப்பாட்டை பத்தி நினைவுகளே இருக்காது. ஏனென்றால் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேற வேண்டும் என்ற வெறியோடு படித்தவர்கள் நாங்கள். அப்ப வந்து ஒரு அரை கிளாஸ்ல கூழ் இருக்கும். அந்த கூழை குடிச்சிட்டு மத்தியானத்துக்கு ஓடுவோம். அங்கே படித்தோம். அந்த சூழல், நீங்கள் படிப்பது ஒரு ஃபைவ் ஸ்டார் ரேஞ்ச் என்று சொன்னால் நாங்க ஸ்டாரே இல்லாத ஒரு பள்ளிக்கூடத்துல படித்தோம். அப்படிப்பட்ட பள்ளிக்கூடத்தில் படித்த முதல் தலைமுறையை சார்ந்த நானே மாவட்ட ஆட்சித் தலைவர் ஆயிருக்கிறேன் என்று சொன்னால் உங்களால் ஆக முடியுமா? ஆக முடியாது. நிச்சயமா ஆக முடியும். கை தட்டிட்டீங்க. ஆகவே இன்றையிலிருந்து நீங்க முயற்சி பண்ணணும். ஐஏஎஸ் மட்டும்தான் ஆகணும்னு நினைக்க வேண்டாம். ஐஆர்எஸ் ஆகலாம், Indian Revenue Service, income tax commissioner, customs officer ஆகலாம், டிஃபென்ஸ் ஆபீசர் ஆகலாம்.
இதுல இல்லாத பதவிகளே இல்லை. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் இருக்கு, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்கு, இப்படி பலதரப்பட்ட வகுப்புகள், பலதரப்பட்ட படிப்புகள், பலதரப்பட்டமான பதவிகள்லாம் இருக்கு. நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு படிச்சா இந்த ஏதாவது ஒரு பதவியில நீங்க நிச்சயமா பெற முடியும் என்பதற்கு சேவையினுடைய அருமையான திட்டங்கள். ஆயிரத்தி இருநூறு பிள்ளைகள் படிக்கக்கூடிய இந்த பிள்ளைகள் எல்லாருக்கும் காலை உணவு, மதிய உணவு, மாலை உணவு, உங்களுக்கு எல்லாருக்கும் உதவித்தொகை, படிப்பதற்கேற்ற சூழல், திறமைசாலியான ஆசிரியர் பெருமக்கள், அன்பான நிர்வாகம். இவரோட அன்பா யாராவது நீங்க பார்க்கணும்னா சாமின்னு எழுதி வச்சிருக்காங்கல்ல, அவங்களதான் அன்பா இருந்தாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். அதை விட மிக சிறந்த பண்பாளர், அன்பாளர் நம்ம சேவையினுடைய நிறுவனர் ஐயா அவர்கள். அவர்களோடு பயணம் பண்ணக்கூடிய உங்களுக்கு இப்ப நான் அவர்கள் செஞ்ச திட்டங்களை, ஸ்கோப் அவங்க இணைஞ்சு செஞ்ச திட்டங்களை நான் ஒரு பட்டியல் போட்டா நீங்க மத்தியானம் உங்களுக்கு பசி வந்துடும். ஆனா இது அறிவு பசி, ஒவ்வொரு குழந்தைகளும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இந்த கிராமத்துல அறிவோம் வாங்க என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம். அறிவு சுரங்கம், வாழ்ந்து காட்டுவோம், உயர்ந்து காட்டுவோம், அறுசுவை, accident prevention helping centre, centre for empowerment of persons with disability, Thooli, child labour elimination, இப்படி சொல்லிட்டே போலாம். இதெல்லாம் எத்தனை திட்டங்கள் அரசாங்கத்திலிருந்து வந்த திட்டம்னு நினைக்கிறீங்களா? ஒன்னும் இல்லை. ஊர்குடின்னு ஒரு நிகழ்ச்சி, மக்களை தேடி மனுநீதியின் திட்டம். இந்த திட்டங்கள் எல்லாம் தயாரித்தவர்கள் சென்னையில அமைச்சர்கள் அல்ல, அரசாங்கம் அல்ல, இங்க உட்கார்ந்துருக்காங்களே இவங்க தான் தயார் பண்ணி கொடுத்தாங்க. கிராமம் கிராமமா போவோம். இப்ப நம்ம ஜனங்க குடியிருக்கிறாங்களே, அத சில பேர் இங்கிலீஷ்ல ஸ்லம்பாங்க, நான் வந்து உறைவிடம் என்பேன். குடியிருப்பது, இது ஒரு குடியிருப்பு. உங்ககிட்ட வசதியா இருக்கு, அஞ்சு மாடியில இருக்கீங்க. என்கிட்ட வசதி இல்லை, நான் கூரையில இருக்கேன். அது என்னுடைய குடியிருப்பு. நான் அதை பெருமையாக கருதுகிறேன். அதுக்குதான் முத முதல்ல அந்த பெண்கள் எல்லாம் காலையில எழுந்தா சாயந்தரம் பொழுது வரைக்கும் ஒதுங்கிறதுக்கு இடமே கிடையாது. நகர பகுதியில இருக்கா? டாய்லெட்டே கிடையாது. ஸ்லம்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் டாய்லெட் போறதுக்கு வசதியே இல்லை. அதை பத்தி சிந்திச்சோம். ஸ்கோப்பு சாரு, சேவை சார், நாங்க கிராமாலயா மற்ற எல்லாரும் நண்பர்களும் உட்கார்ந்து சிந்திச்சோம். அதனுடைய வெளிப்பாடுதான் டாய்லெட் டோர் ஸ்டெப்.
என்ன திட்டம்? டாய்லெட் டோர் ஸ்டெப் அப்படின்னா என்னன்னா, ஒரு குடிசை வாழ் பெண்கள் தாய்மார்கள் குடிசை பக்கத்திலேயே டாய்லெட் போடணும். அது எப்படி போட முடியும்? ஒரு கூரை வீட்டுல ஒரு சின்ன திண்ணை இருக்கும். அந்த திண்ணைக்கு பக்கத்துல ஒரு கமோடு வைக்கிறது, இந்தியன் கமோடு டாய்லெட்டுக்கு. இந்த பக்கம் ஒரு தட்டி, அந்த பக்கம் தட்டி, முன்னாடி சாக்கு தொங்க போட்டுருங்க. பின்னால கொண்டு போய் ஒரு பீட்ரா போட்டு ரெண்டு பள்ளம் போடுங்க. அதை செய்து கொடுத்த மகான் தான் நம்ம சுப்ரான ஐயாவும் நம்ம சேவை. வீடு வீடா வீடு வீடா போகணும். கல்லாய்க்கன் ஸ்ட்ரீட்ல சேவை சார் ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க நைட்ல, செல்ஃப் ஹெல்ப் குரூப். அலை அலை அடிக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க கடல்ல அலை. நாங்க ராத்திரி போய் அங்க உட்காரோம், இரவு தான் எங்களுக்கு பயணமே. அப்படியே அலையோட ஜனங்க வராங்க. மிளகுப்பாறையில தரையில உட்காருவோம், அம்பேத்கர் நகர்ல ஸ்ரீரங்கத்துல தரையில உட்காருவோம், பன்னாங்குப்பத்துல தரையில உட்காருவோம், விறகு விறகுப்பேட்டையில தரையில உட்காருவோம். குழந்தைங்க டாய்லெட் போய் தானாவே கழுவிக்கிற ஒரு சிஸ்டத்தை முத முதல்ல இந்த ஊர்ல கண்டுபிடிச்சாங்க தெரியுங்களா? இந்தியாவில் இல்ல, வடநாட்டுல இல்ல, பின்லாந்துல இல்ல, ஸ்வீடன்ல இல்ல, அமெரிக்காவில இல்ல, லண்டன்ல இல்ல, திருச்சி மிளகுப்பாறையில ஸ்கோப்பு சாரும் சேவை சாரும் கண்டுபிடிச்சதுதான் இந்த டாய்லெட் டோர் ஸ்டெப் கான்செப்ட். இந்திய நாட்டிற்கு டாய்லெட்டை பத்தி முதல் முதல் செய்தியை இந்த மாவட்டம் தான் அனுப்பி வைத்தது என்பதை பெருமையோடு இப்பொழுது அவர்களை பாராட்டி நான் மகிழ்ந்து கொள்கிறேன். அதெல்லாம் பண்ணாங்க. அதனாலதான் இவங்க அதுக்கு டிசர்வ். இது மாதிரி பல ஸ்கீம் பண்ணிருக்காங்க. சொல்றதுக்கு நேரம் ஆகிட்டே இருக்கும், ஆனாலும் சொல்லணும். நாங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தோம். ஸ்கோப் சார் சொன்ன மாதிரி ஒரு குடிசையில திருவள்ளுவர் படிப்பகம்னு வச்சிருந்தாங்க, ஒரு லைட்டு. நாங்க ரெண்டு பேரும் நைட்டு போய் பார்த்தோம். அடுத்த ஒரு மூணு மாசத்துக்குள்ள எப்படி ஒரு கட்டடத்தை அங்க கட்டி கொடுத்தாரு. அந்த மக்கள் இப்பொழுது அது சமுதாய கூடமாகவும் பள்ளிக்கூடமாகவும் இப்பொழுது பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நூத்தி ஓரு இடங்களில சானிட்டரி காம்ப்ளெக்ஸ் கட்டணும்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து பரமசிவம்னு வாட்டர் நெட்ல என்னுடைய நண்பர், எங்களுடைய நண்பர், இவங்க ரெண்டு பேரும் தான் அவருக்கு அவர் சிஷ்ய பிள்ளை. அவர் வந்து ஆறு கோடி ரூபாய் வாட்டர் நெட் மூலியமா பணத்தை வாங்கி மாவட்ட ஆட்சித்தலைவருடைய டிஸ்கிரிஷனரி ஃபண்ட்ல ரெண்டு கோடி, மாநகராட்சியத்துல ரெண்டு கோடி, தமிழ்நாடு அரசாங்கத்துல ரெண்டரை கோடி வாங்கி நூத்தி பத்து இடங்களிலே சானிட்டரி காம்ப்ளெக்ஸ் டாய்லெட்டை நாங்க எல்லா ஸ்லம்ஸ்லயும் உருவாக்கி கொடுத்தோம் என்பதும் இந்த மாவட்டத்தில் தான் நடந்திருக்கு. இந்த மாவட்டத்தில் தான் நடந்திருக்கு. இது மாதிரி எண்ணற்ற திட்டங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஒரு வெள்ள நிவாரண பணியில நடக்கிற போது நாங்க ரெண்டு பேரும் இடுப்பளவு தண்ணியில எல்லா இடத்துக்கும் போவோம். அவங்களுக்கு பாய், சாப்பாடு பாத்திரம், அவங்களுக்கு வேண்டிய மளிகை சாமான், தங்கறதுக்கான இடங்கள், இவைகள் எல்லாம் மிக சிறப்பாக வெள்ளக்காலங்களிலே ரொம்ப சிறையும் சிறப்புமா செய்து கொடுத்திருக்கிறார்கள். நான் வந்து ஒரு இல்லம் நான்கு உள்ளம் ஒன்றேன்னு ஒரு ஒரு திட்டம் கொண்டு வந்தேன். இல்லம் நான்கு உள்ளம் ஒன்று, ஒரு பிளஸ் போட்டு பாருங்க, பிளஸ் போட்டு அதை அப்படியே அடைச்சு பாருங்க, நாலு கட்டம் வருதா? நாலு கட்டத்துல நாலு வீடு, அதுக்கு லெப்ட்லயும் ரைட்லயும் டாய்லெட். நான் கட்டுற எல்லா வீடுகள்லயும் டாய்லெட் இல்லாம கட்ட மாட்டோம். அந்த கான்செப்ட் இல்லம் நான்கு, நாலு வீடு, ஆனால் உள்ளம் ஒன்று. ஏன் உள்ளம் ஒன்றுன்னு வச்சோம்னா, முதல் வீடு அந்தணருக்கு, ரெண்டாவது வீடு ஆதிதிராவிடர், மூணாவது வீடு இஸ்லாமியர், நாலாவது வீடு கிறிஸ்தவர் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி நாங்க இந்த திட்டத்துல யாரு செலக்ட் பண்றதுன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம். இப்படி எல்லாரும் வந்து உட்கார்ந்தாங்க, விண்ணப்பம் போட்டவர்கள் எல்லோரும். அவர்களையே நானும் அமைச்சர் அவர் திரு நேரு அவர்களும், மாண்புமிகு நேரு அவர்களும் நானும் அந்த திட்டத்துல உட்கார்ந்து ஒரு குடத்துல அவங்கவுங்க பேரை எழுதி அதுல போட சொன்னோம். அவர்களையே வந்து செலக்ட் பண்ண சொன்னோம். அவர்களே தேர்ந்தெடுத்தார்கள். அதுல நூத்தி ஆறு பேர்களுக்கு மட்டும்தான் வீடு வழங்கப்பட்டது. மீதி நானூறு நானூத்தி ஐம்பது பேர்களுக்கு வீடு வழங்க இயல. உடனடியா காரைக்கால் ஒரு இடத்துல நானூறு வீடு எடுத்து சேவை அவர்கள் அந்த ஏழை எளிய மக்களுக்கு எல்லோருக்கும் வீடுகள் தந்தார் என்று சொன்னால் அது சேவையினுடைய பெருந்தன்மையும் அவருடைய ஈடுபாட்டையும் அது காண்பிக்கிறது. இப்ப உங்களுக்கு உற்சாகம் வருது. ஏன் உற்சாகம் வருதுன்னா, எனக்கு எப்படி இப்படி வாய்ப்பு கிடைக்கும், நாளைக்கே நான் ஒரு இருபது வயசு ஆயிட முடியாதா, இருபத்தஞ்சு வயசு ஆயிட முடியாதா, உடனே நான் கலெக்டர் ஆயிட முடியாதா, உடனே நான் சேவை மாதிரி ஆயிட முடியாதா, ஸ்கோப்பு மாதிரி கிராமாலயம் மாதிரி ஆயிட முடியாதா, ஐயா அக்ரிகல்ச்சர் காலேஜினுடைய தலைவர் மாதிரி ஆகிட முடியாதா, விஞ்ஞானி மாதிரி ஆகிவிட முடியாதா என்ற எண்ணம்லாம் உங்கள்கிட்ட இப்ப ஓடிட்டு இருக்கு. கரண்டா ஓடும், நிச்சயமா ஓடும். ஏனென்று சொன்னால் இந்த மாதிரி ஒரு பெரிய மனிதர்களை, மா மனிதர்களை சந்திக்கிற போதெல்லாம் அவர்கள் செய்த பணிகளை எல்லாம் நினைத்து நினைத்து பார்க்கிற பொழுதெல்லாம் நமக்கு தூக்கமே வராது. பாம்பு பிடிக்கிறவங்க சில பேர் ஜனங்க இருப்பாங்க. நான் ஒரு வீட்டுக்கு போனேன், அவங்க வீட்டுல மூணு குழந்தைங்க, அவங்க ரெண்டு பேரு, அஞ்சு பேர் மொத்தம். ஒரு சின்னதா ஒரு பத்தடி வட்டத்துல குடியிருக்கான். அவன் படுத்துக்கிற இடமும் அவனை சுத்தி தலைமாட்டுல ஒரு இருபது பானை இருக்கு. இந்த இருபது பானையிலையும் பழைய வேட்டி துணியினுடைய தலையை போட்டு தச்சு கொஞ்சம் பொத்தல் போட்டு வச்சிருக்கான். அது என்னப்பா அப்படின்னு கேட்டேன். பத்து பானையிலும் பத்து பாம்பு பாம்பு இருக்கு. பாம்பாட்டிகள், பாம்பு பிடிக்கிறவங்க அவங்க. இந்த ஜனங்க, இந்த குழந்தை இந்த இடத்துல எப்படி வாழ்க்கையை நடத்துவார்கள் நினைத்து பாருங்கள். குடிசை. இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு பணியை செய்ய வேண்டும் என்று சொல்லி உடனே ஒரு திட்டம் தீட்டினோம். அந்த திட்டத்துக்கு எப்படி அதை தீட்டினா அது மக்களுக்கு போய் சேரும்னு பார்த்தோம்.
இவ்வளவு குழந்தை, ஒரு மூணு வயசு அல்லது நாலு வயசு தான் அந்த குழந்தை இருக்கு, நாலு வயசு இருக்கும். அந்த குழந்தை அது மாதிரி மூணு மடங்கு உயரமுள்ள ஒரு பாம்பை கையில பிடிச்சிக்கிச்சு, கொத்தலை கையில பிடிச்சி தைரியமா. இப்போ போட்டோ எடுக்கிறாங்க. இந்த போட்டோவை எடுத்து ஒரு நாள் நைட் பூரா உட்காந்து சேவை சாரோட ஆபீஸ்ல அந்த பாம்பாட்டிகளுக்கு வீடு கட்டுவதற்காக ஒரு திட்டம் தயாரிக்கிறோம். அந்த திட்டத்தை எடுத்துன்னு டெல்லி கொண்டு போனேன். அதை கொண்டு போய் அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் முன்னாடி போட்டான். அவன் பதட்டப்பட்டான். அதை பார்த்த உடனே அந்த ஆள் பதட்டப்பட்டார். இல்லையா பாம்பு பிடிச்சி வச்சிருக்க எப்படின்னு கேட்டார். அந்த பாம்பாட்டிகளுடைய வாழ்வாதாரத்தை எப்படி உயர்த்த வேண்டும் என்ற சிந்தனை தினந்தோறும் நினைக்கிற கூடியவர்கள் தான் இந்த மாவட்டத்திலே ஒவ்வொருவரும் இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த திட்டம் ஒரு அடையாளம். அதன் மூலமாக மத்திய அரசாங்கத்திடமிருந்து நிதி உதவி பெற்று அவர்களுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் இதுதான் உண்மையான சேவை என்று நான் கருதுகிறேன். அந்த சேவையை செய்தவர் நமது சேவை கொஞ்சம். இது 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 மாதிரி தினந்தோறும் ஒரு திட்டம் வரும். நைட்ல எல்லாம் படுத்திருப்பாங்க, பார்த்திருப்பீங்க நீங்க போய் பார்த்து இதெல்லாம் பார்க்கணும் பிள்ளைகள். ரயில்வே ஸ்டேஷனுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா தெருவோரமா பிளாட்ஃபார்ம்ல நிறைய பேர் படுத்துட்டு இருப்பாங்க. மழை வந்தா எல்லாம் எடுத்துட்டு கட கட கடன்னு ஓடுவாங்க, ஒரு ஓரமா போய் தங்குறது. நீங்க நிறைய பேர் பிள்ளைகள் பார்த்திருக்கலாம். அவர்களை பற்றிய சிந்தனை உங்களுக்கு வேண்டும். அந்த சிந்தனையினுடைய வெளிப்பாடு தான் நைட் ஷெல்டர். நைட்ல போய் தங்குறதுக்கு இரவு காப்பகம் என்பதை தமிழ்நாட்டுல முதல் முதல்ல இரவு காப்பகம் திருச்சி மாவட்டத்துல பஸ் ஸ்டாண்ட்ல ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி தான் நாங்க தொடங்கணும்னு சொன்னா அதுக்கு உறுதுணையாக இருந்தவர்கள் இந்த சேவையும் ஸ்கோப்பும் மற்றவர்களும் தான். இப்படி நீங்க கைத்தட்டிட்டே இருக்கலாம். அவ்வளவு திட்டங்களை அவர்கள் கொண்டு வந்திருக்கார்கள். அறிவு சுரங்கம் என்று ஒரு புத்தகத்தை போட்டோம். நான் படிச்சுட்டு தேர்வு எழுதுறதுக்கு வேலைக்கு போறதுக்காக ஒரு ஜெனரல் நாலேஜ் புக்கு வாங்கணும்னு பார்த்தோம். அப்ப இருபத்தி ஏழு ரூபாய் அந்த புக்கு. அது என்னால இருபத்தி ஏழு ரூபாய் கொடுத்து உடனடியா வாங்க முடியல. என்னுடைய நண்பர் தான் இந்த புத்தகத்தை பத்தி சொன்னார். எனக்கு அப்ப வந்து பதினெட்டு வயது, பத்தொன்பது வயசு இருக்கும். அந்த புத்தகத்தை என் நண்பருக்கு கொடுக்கறதா நான் எடுத்துக்கிறதா இதான் இப்போ மனசுல ஓடுது. என் மனதுல என்ன இருக்கு, இந்த புத்தகத்தை பற்றி சொன்ன என் நண்பருக்கு இந்த புத்தகம் போய் சேரணும். அப்ப என்ன, ஒரு மாசம் உட்காந்து இருநூத்தி எழுபது பக்கத்தையும் கையாலே எழுதிட்டேன். எழுதி பிரிண்ட் பண்ண அந்த புத்தகத்தை என் நண்பருக்கு கொடுத்துட்டேன். கையால எழுதின புத்தகத்தை நான் வச்சுக்கிட்டேன். எனக்கு சேவை என்பது என் உள்ளத்தில், உணர்வில், என்னுடைய ரத்தத்துல ஏற்கனவே கலந்துருக்கு. அதனால அந்த புத்தகத்தை படித்து நான் தேர்ச்சி அடைஞ்சு விட்டேன். முதல் முதல்ல வேலைக்கு போயிட்டேன்.
அந்த நினைவு எனக்கு இருந்த காலத்தினால்தான் இந்த ஏழை எளிய மக்களுக்கு பொது அறிவு பற்றிய புத்தகத்தை போடணும்னு நினைச்சேன். எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு அப்ப நாங்க படிக்கும்போது எஸ்எஸ்எல்சி லெவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும். இப்ப பிளஸ் ஒன் பிளஸ் டூக்கான புத்தகங்களை பிரிண்ட் பண்ணி தமிழ்நாட்டுல ஏழை மாணவர்கள் எல்லா ஏழை இல்லை எல்லா மாணவர்களுக்கும் முதல் முதல்ல திருச்சி மாவட்டத்துல தினமலர் ஃப்ரீயா பிரிண்ட் பண்ணி எல்லா மாவட்டத்துக்கும் கொடு, மாநில எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கும் இவர்கள் தான் காரணம். அதுக்கு பேர் தான் அறிவு சுரங்கம்னு ஒரு புத்தகம். அதுக்கப்புறம் நான் டிஎன்பிஎல்ல எம்டிஆ போன பிற்பாடு பேப்பர் மில், அது பேப்பர் மில் லட்சக்கணக்கான புத்தகங்களை அடிச்சு தமிழ்நாடு முழுக்க எல்லாமும் எல்லா மாணவர்களுக்கும் இந்த அறிவு சுரங்கம் ஜெனரல் நாலேஜ் புக்கை ஃப்ரீயா கொடுத்தோம். ஆக எந்த சிந்தனைக்கும் வித்தாக விளங்குவது இந்த மாவட்டம். எல்லா சிந்தனைகளுக்கும் வித்தாக விளங்கி விருட்சமாக வருவதற்கு காரணமானவர்கள் இங்கே இருக்கக்கூடிய சேவை, ஸ்கோப்பு, கிராமாலயா போன்ற சேவை நிறுவனங்கள் தான் என்பதை மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன். இப்ப எனக்கு மனசுக்குள்ள நிறைய திட்டங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கு. ஒரு ஊர்ல ஒரு கிராமத்துல எங்கேயாவது போனா வேலை வாய்ப்பு உருவாக்கணும் என்பதற்காகவும் நல்லா படிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக பல விதமான பரிசுகளை உருவாக்கி மாவட்ட நல மையம்னு ஒண்ணு உண்டாக்கணும் இருந்தது. அப்போ இந்த மாவட்ட நல மையத்தின் பொருளாளராகவும் செயலாளராகவும் பல ஆண்டுகள் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு இணைந்து பணியாற்றியவர் சேவை அவர்கள். அந்த சேவை அவர்களுடைய பணிகளை இந்த நாடு பாராட்டி கொண்டிருக்கிறது. இவர்களுடைய ஸ்கோப் அவருடைய பணிகளை இந்த நாடும் இந்த உலகமும் பாராட்டி கொண்டிருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் பாராட்டுதலுக்கு அப்பாற்பட்டவர்கள் அவர்கள், பெருமைக்கு அப்பாற்பட்டவர்கள் அவர்கள். மக்களுடைய பணியே தங்களுடைய பணி, மக்களுக்கான சேவையே தங்களுடைய சேவை என்பதை மனதிலே நிறுத்தி வாழ்நாள் முழுவதும் மக்களுக்கு தொண்டாற்றுவதே என்னுடைய கடன் என்று இவர்கள் ஆற்றி வருகின்ற பணியை நாம் போற்றி பாராட்ட வேண்டும். அந்த பாராட்டுதலுக்கும் போற்றலுக்கும் என்னுடைய மனமார்ந்த இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவர்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கில்தான் நான் இந்த திருச்சி மாவட்டத்துக்கு பல நாள் ஸ்கோப் சார் என்னை கூப்பிட்டுருக்காங்க, சேவையும் கூப்பிட்டுருக்காங்க. ஆனா இன்னைக்கு என்னுடைய உந்துதலால, மன உந்துதலால ஒரு நன்றி உணர்வோடு எனக்கு செய்த அந்த நன்றியை நன்றி மறவாமல் அவரை பாராட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன். பெருந்திரளாக வந்திருக்கிற பெரியோர்கள், தாய்மார்கள், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ கண்மணிகளுக்கு எல்லாருக்கும் என்னுடைய செய்தியை இதுவரை கேட்டு மகிழ்ந்த உங்களுக்கும் நான் சொன்ன செய்திகள் எல்லாம் மனதிலே ஏற்றிக்கொண்டு நீங்களும் இவ்வாறு ஆக வேண்டும் என்ற உணர்வோடு இருபத்தஞ்சு ஆண்டுகள் கழித்தும் நான் இந்த மாவட்டத்தின் மீது, மக்கள் மீது, இவர்கள் மீது பற்றும் ஆர்வமும் நட்பும் உணர்வோடு இருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு இந்த மக்கள் தான் காரணம். எனவே இந்த மக்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து வாழ்த்துக்களை கூறி சேவை அவர்கள் நூறாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, ஸ்கோப் அவர்கள் நூறாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கிராமாலயா வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.